மாமா, குடிக்க என்ன எடுத்துட்டு வர?
குடிக்க காப்பி தண்ணி ஏதாச்சும் எடுத்துட்டு வாங்க. காலையில நேரம் என்ன ஆகுது? 7 மணி தாண்டி 8 ஆக போகுது. இன்னும் சாப்பாடு எதுவும் ரெடி பண்ணல போல. வீட்டுல 3 பொம்பளைங்க இருக்கீங்க, ஒருத்தரும் ஒரு வேலையும் செய்யறது இல்ல போல. மதம் விட்டு போச்சுன்னு நினைக்கேன் ஊர்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்த உடனே. அப்படித்தானே? போப்பா, எதையாச்சும் எடுத்துட்டு வா குடிக்கிறதுக்கு. உனக்கு ஏதாச்சும் வேணுமாடா? டேய் உன்னதான், அவனுக்கும் சேர்த்து எதையாச்சும் எடுத்துட்டு வா. <clears throat> டேய் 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 தம்பி. அண்ணா என்ன அண்ணா சொல்லுங்க அண்ணா, என்னையா கூப்பிட்டீங்க? அது சரி, கொன்னையா கூப்பிட்டனாவா? எனக்கு என்ன 10-15 தம்பியா இருக்காங்க, ஒரு தம்பி தானே. அப்படி என்ன காலையிலே தீவிரமான யோசனைன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது அது ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மாதான். டேய், நான் இங்க ஊன்றதுக்குள்ள அங்க இருந்து 10 அடி மைல்ல இருந்து ஓடி வருவேன். பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எதையும் யோசிக்காமையா நான் கூப்பிடுறது காதுல வாங்காம கூட அவ்வளவு சிந்தனையா யோசிச்சுக்கிட்டு கிடக்க. சொல்லு சொல்லு, எல்லாம் தெரியும். என்ன யோசனைன்னு சொல்லுவாமா இல்ல அண்ணன் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டியா? சச்சா, அப்படிலாம் எதுவும் இல்ல அண்ணா. உங்ககிட்ட கேட்கலாமா கேட்க கூடாதுன்னு தெரியல. நீங்க ஒரு முடிவு எடுத்து நான் என்னைக்கும் அதை தட்டி பேசினது இல்ல மறுவார்த்தை. இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அதான் என்னன்னு வெள்ளாவரியா சொன்னாதான் தெரியும். இல்லண்ணே, நம்மள மதிக்கிற பசங்களுக்கு நீங்க செஞ்சீங்கன்னா பரவாயில்லண்ணே. இவனுக்கெல்லாம் செய்யணும்னு என்ன இருக்கு? இவனுக்கு எதுக்கு செய்யணும் முதல்ல? இவன் என்ன நம்மளுக்கு மரியாதையை தரான்? எப்ப பாரு நம்மளுக்கு எடுத்தறிஞ்சுதான் பேசுறான். ஒரு நாளும் இவனை நம்மள மதிச்ச மாதிரியே தெரியல. இவனுக்கு எதுக்கு நம்ம செய்யணும்? இவனுக்கு எதுக்கு செய்யணும் முதல்ல? நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சா நம்ம பிள்ளைங்க நம்ம கூடயே இருக்கு, நம்மளுடைய அருமை தெரிஞ்சு எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்குதுங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யலான்னு இவனுக்கு எதுக்கு நான் செய்யணும்? <laughs> இவனும் நம்ம பிள்ளை தானடா. அண்ணா நீங்களா இப்பெல்லாம் பேசுறீங்க? என்னன்னா பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்டீங்க? கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாதவன். இவனுக்கு நம்ம செய்யணும்னு என்ன இருக்கு?
இதே சந்தேகம் தான் எனக்கும். உன் அண்ணன் ஒன்னும் அவ்வளவு நல்லவெல்லாம் இல்ல, எனக்கு நல்லா தெரியும். ஏதோ உள்காரந்தனோட தான் இதை செய்யறான்னு சொல்லி. ஆனா அது என்னன்னு தான் தெரியல. இந்த இடத்துல போயிட்டு அவங்க கிட்ட என்னால சொல்ல முடியும். ஆனா என்னன்னு தெரியாம நான் போய் சொல்ல அவங்க என்ன எங்க தப்பா நினைச்சுப்பாங்களோன்னு ஒரு பயம். என்னன்னு பேசுங்க, கேக்குறேன்.
சொல்லுங்கண்ணே, இவனுக்கு ஏன்னா நம்ம செய்யணும்? நம்ம கூட பிறந்த அண்ணன் பையன் எல்லாம் ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இவனுக்கு செய்யறதுல எனக்கு துளி கூட விருப்பமே இல்லைண்ணே. நீங்க இது வரைக்கும் எவ்வளவோ விஷயத்துல என்னென்னமோ முடிவெடுத்திருக்கீங்க. ஆனா நான் எல்லாத்தையுமே சரின்னு சொல்லி கேட்டுதான் நடந்துகிட்டு இருந்திருக்கேன். என் கல்யாண விஷயம் முதல் கொண்டு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு தம்பி. என்ன பேசுறத விட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா?
நான் எங்க ஒட்டு கேட்க போறேன்? காஃபி எடுத்துட்டு வர சொன்னார் மாமா, அதான் குடிக்க காப்பி எடுத்துட்டு வந்தேன். நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே நின்னுட்டேன். காப்பி இந்தாங்க.
வச்சுட்டு போ. அதான் வச்சாச்சுல, அப்புறம் என்ன?
இல்ல காஃபி கப்பு.
காபி கப்பை எடுத்துக்கிட்டு ஓடிட மாட்டோம். உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லு. சரி, தேனி எங்க? அவளை ராத்திரி வந்ததுக்கு அப்புறம் எங்க ரூம் கூட்டிட்டு வரணும்னு சொன்னல.
இல்லங்க, அவ ராம் கூட கொஞ்சம் நேரமாயி தான் வந்தா. அவ தூக்கம் வருதுன்னு போய் தூங்கிட்டா.
போ, போய் அவளை கூட்டிட்டு வா.
என்னங்க சின்ன பொண்ணு.
போ.
ஆ.
இங்க பாரு, காரணம் இல்லாம எதையும் பண்ணல, காரணத்தோட தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டு பிள்ளை ராம், அவன் பேசுறதே உன்னால ஏத்துக்க முடியலன்னா அத்தனை பேரு சபை முன்னாடி எவனோ ஒருத்தன் நம்மள என்ன மாதிரி பேசியிருப்பான். நம்ம வீதியில நடக்கிறோம்னா வேட்டிய மடிச்சு கொட்ட கூட தைரியம் இல்லாத துப்பு இல்லாத பசங்க. நம்ம மேல அவ்வளவு பயம் ஊருக்குள்ள. ஆனா இவன் ச்சே, பிள்ளைக்கா பையன், சின்ன பையன், நம்மள என்னென்ன பேச்சு பேசினா அதுக்கெல்லாம் மொத்தமா வசூலிக்க வேண்டாம். அதுக்காண்டிதான் வந்திருக்கேன். சரியா? நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு புரியலண்ணே. டேய், அதுக்குள்ள மறந்துட்டியா? பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போனமே, அங்க அந்த பொண்ணோட தம்பின்னு ஒருத்தன் இருந்தானே, அசிங்கப்படுத்தி அனுப்புனானே, மறந்துட்டியா அதெல்லாம்? நான் மறக்கல, எதையும் மறக்கல. வாமா வா. மகாராணிக்கு தூக்கம் காணுமா? இல்ல இந்த நேரம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வர வேண்டியதுதானே? மகாராணிக்கு காப்பி எல்லாம் பெட்டுக்கு தூக்கிட்டு வந்து கொடுக்கணுமா இல்ல எப்படி? என்ன வசதி ஏதாச்சும் சொல்லுங்க. நான் வேணாம், 4-5 அடியாளு, 4-5 வேலைக்காரங்க எல்லாரும் சேர்த்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வேணா அனுப்பி வைக்கிறேன். உனக்கு பதிலா வேற யார்த்தையாச்சும் அனுப்பணுமா என்னங்க? நீ தானே கல்யாணம் பண்ணிருக்க அவன, அப்ப நீ தானடி எல்லாத்தையும் இருந்து பாக்கணும். 10-11 மணி வரைக்கும் உறங்கணும், அப்படிதானே? வெக்கம் கட்டவல, உன்னை பெத்ததுக்கு அசிங்கப்படுறேன். அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? உன் இடத்துல வேற ஒருத்தைய வைக்கணும்னு நினைக்கிறியோ? அறிவு கட்டவல, எவ்வளவு செலவழிச்சு கல்யாணத்தை பண்ணிருக்கேன், இஷ்டத்துக்கு இங்க வந்து ஆட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
சித்தப்பா
வாராம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்ன எனக்கு பாத்துக்க தெரியும். என் வாழ்க்கையை விடுங்க. உங்களை நம்பிதானே அவ கல்யாணம் பண்ணா. அவ நல்லா இருக்காளா இல்லையான்னு வந்து ஒரு வார்த்தை கேட்க துப்பு இல்ல. பிள்ளை கிட்ட என்ன பேசுறீங்க? முதல்ல நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம தான் கேட்டு பழகணும். நல்லபடியா பேசி எப்படி இருக்க என்ன இருக்க நல்லா பாத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. எப்படி நம்ம வீட்டு பொண்ணுகிட்டே இவ்வளவு கேவலமா பேச முடியுது உங்களால? எப்படி சொல்லுங்க சித்தப்பா. ஊருக்கே உபதேசம் பண்ணுவீங்க, இதான் உங்க உபதேச லட்சணமா? நம்ம வீட்டு பொண்ணு, அதுவும் சின்ன வயசுல இருந்து நீங்க எடுத்து வளர்த்த பொண்ணு, அவகிட்ட வாய் கூசாம இவ்வளவு கேவலமா எப்படி நடந்துக்க முடியும், பேச முடியும்?
அவன் நடந்துகிட்ட விதம் நான் இல்லப்பா, அவ பண்ணதும் தப்பு தானே. மாப்பிள்ளை கிட்ட இருந்து கோச்சுக்கிட்டு நேரடியா இங்க வந்திருக்கா, அது எவ்வளவு பெரிய தப்பு. உன்னை அங்க வந்திருக்கணும், இல்லைன்னா மாப்பிள்ளை கிட்ட என்ன சண்டையோ வீட்டுல சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா அதுவும் உன் கூட சரியாவா இருக்கும்? எப்படி சரியா இருக்கும்?
ஏன் அவளுக்கு நான் அண்ணன் தானே, அண்ணன் முறை தானே, வேற எதுவுமே இல்லையே. இவ்வளவு கேவலமா எப்படி பேச முடியும்? மாப்பிள்ள பொல்லாத மாப்பிள்ள, அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சும் வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவ வாழ்க்கையும் அழிச்சதும் இல்லாம வந்து பேசுறீங்க மாப்பிள்ளன்னு. எங்க இருந்தோ வந்து எவ மூலியமாவும் தெரிஞ்சு கல்யாணத்துக்கு பேசி பழகி கொஞ்ச நாள் தான் ஆகுது உங்க மாப்பிள்ள. ஆனா கூடவே இருந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி இருக்கீங்க அவளை. அவளை பத்தி உங்களுக்கு அக்கறை இல்ல, மாப்பிள்ளை கஷ்டப்பட்டு வரணும் மட்டும்தான் உங்களுக்கு அக்கறை, அப்படிதானே?
சாச்சா, அப்படி இல்லப்பா. அவர் கோவப்பட்டு நம்ம வீட்டு பொண்ணோட வாழ்க்கை தானே பாதிக்கும், அதனாலதான்.
நல்லா இருக்கும் உங்க கதை. ஏன் பாதிப்பு இவளுக்கு மட்டும் தானா, அவனுக்கு இல்லையா?
இங்க பாருங்க, தயவு செஞ்சு உங்களால அவளுக்கு இருக்க பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியலன்னா கூட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். ஆனா பிரச்சனையை ஊதி பெருசாக்காதீங்க. அவன் அவ்வளவு கேவலமா பேசியிருக்கான். நான் தான் போன்ல பேசுறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் வேற ஒருத்தவங்க கூட பேசுறியான்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை கேவலப்படுத்திருக்கான். அதை கேட்க துப்பு இல்ல உங்க ரெண்டு பேருக்கும். இங்க வந்து அவளை அசிங்கப்படுத்த உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க போல.
ராம், எங்க கிட்ட இந்த விஷயத்த அவ சொல்லியிருந்தா நாங்களே மாப்பிள்ளை கிட்ட பேசியிருப்போம். எங்களுக்கும் இந்த விஷயம் தெரியாது. சொல்லிட்டல, இனிமே நாங்க பாத்துக்கிறோம்.
என்னத்த பாத்து கிழிச்சிங்களோ? கிழிச்ச லட்சணம் தான் தெரியுதே. தேனே, எனக்கு கொஞ்சம் காஃபி வேணும், எடுத்துட்டு வந்து தர முடியுமா? இல்ல அதுக்கும் இவங்க பர்மிஷன் கொடுத்தாதான் வருவியா?
தேனே, அண்ணன் காஃபி கேட்கறான்ல, காபி கொடு போ.
சரி பெரியப்பா.
அப்பா பேசுனதை நினைச்சு அழுகாத. அப்பாவை பத்தி தான் தெரியல உனக்கு. அவன் கோவத்துல பேசிட்டான். அழுகாதன்னு சொல்றேன்ல.
அழுகல பெரியப்பா, அழுகல.
காஃபி குடு. ஏன் தேனே, இத்தனை வருஷம் அப்பா அம்மா பெரியப்பா அங்கனையே இருந்திருக்கோம். உன் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லல. இப்ப வந்த புது அண்ணன் அவன்கிட்ட சொல்லியிருக்க போல எல்லாத்தையும். ஒரு பொம்பளைக்கு இது அடுக்குமா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு இன்னொரு ஆம்பளை கிட்ட சொல்றது. சொல்லு தேனே.
தேனே,
இதோ வரேனே.
காப்பி கொடுத்துட்டு எங்களுக்கும் காப்பி எடுத்துட்டு வா, ரூம்ல இருக்கும்.
சரி பெரியப்பா.
ஏமா இப்படி பண்ற? ஒரு மாசமா பேசவே மாட்டேங்கிற. அதான் சொல்றேன்ல, நேத்து போய் ரேஷ்மாவை தான் பாத்துட்டு வந்தேன். உனக்கு என்ன இப்போ? உன் மருமவளை கஷ்டப்படுத்திட்டேன், கல்யாணத்தை நிறுத்திட்டேன், அதனால என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படிதானே? உன் மருமவெல்லாம் கஷ்டம்லாம் ஒண்ணும் படுத்தல. இப்போ உன் மருமக சந்தோஷமா தான் இருக்கா. அதுவும் இல்லாம கல்யாணத்துக்கு சம்மதத்தோட வந்திருக்கேன். அவங்க வீட்டுல போயிட்டு மறுபடியும் பேசணும். பேசினதுக்கு அப்புறம் நம்ம கல்யாணத்தை மறுபடியும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்காண்டிலாம் பேசாம இருக்காதம்மா. எத்தனை நாளுமா பேசாம இருப்ப? சித்தி நீங்களே சொல்லுங்க.
இங்க பாரு, என்கிட்ட எதுவும் பேசாத சொல்லிட்டேன். ஆமா, சும்மா சும்மா ஆச்சியும் இச்சியும் வந்து பேசிக்கிட்டு இவ இஷ்டத்துக்கு பண்ணுவாரு, இவர் இஷ்டத்துக்கு வேண்டான்னு சொல்லுவாரு, எல்லாத்துக்கும் நான் தலையாட்டிக்கிட்டு இருக்கணும். நீ எந்த விஷயத்துல நீ ஏன் சொல்லுபடி கேட்டு நீ நடந்திருக்கா சொல்லு? இதுல நான் உன் சொல்லுபடி கேட்டு நடக்க? கல்யாணம் பண்ணி என்னமாச்சும் பண்ணி என்ன எதுலயுமே கூப்பிடாதப்பா. இனிமே நான் உன் விஷயத்துல எதுவுமே தலையிடுற மாதிரி இல்ல. சம்பளம் இல்லாத வேலைக்காரியா தானே நீ நினைச்சுக்கிட்டு கிடக்க என்ன? என் புருஷன் போனதுக்கு அப்புறம் நானும் போய் சேர்ந்திருக்கணும் அப்படியே.
என்னம்மா இப்படிலாம் பேசுற? நீ என்ன சொல்லி நான் கேட்காம இருந்தேன்? நீ எது சொன்னாலும் நான் கேட்க தானே செய்வேன்.
இல்லம்ல, இல்ல, நான் தான் அப்படி நினைச்சுக்கிட்டு கிடக்கேன். ஆனா நீலாம் அப்படி நினைக்கவே இல்ல. நான் தான் என் பிள்ளை என் பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு கிடக்கேன். என்ன சொன்னாலும் கேப்பான்னு. நீ அப்படியெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னம்மா இப்ப என்ன, சித்தப்பா தர பணத்தை வாங்கிக்கணும் அதானே? அதுக்கு தானே நீ இவ்ளோ பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க. எனக்கு நல்லாவே தெரியும் ரேஷ்மா விஷயத்துல உனக்கு கோவம் தான். அதுக்குன்னு என்கிட்ட பேசாம இருக்கிற அளவுக்கு, இந்த சண்டை இங்க போடுற அளவுக்கு கோவம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காலையிலேயே வந்த உடனே சித்தப்பா ஏதாச்சும் சொல்லியிருப்பாரு, அதனால அந்த கோவத்தை என்கிட்ட காமிச்சுக்கிட்டு இருக்க. இங்க பாருமா, அந்த பணத்தை வாங்கினா அவங்க சொல்றபடி கேட்டு நடந்துக்கிற மாதிரி அது ஒரு மாதிரி அடிமை மாதிரி இருக்குமா. வேண்டாம், நம்மளால என்ன முடியுமோ அதையும் நம்ம பாத்துக்கலாம்.
இங்க பாரு, அந்த சொத்து ஒண்ணும் அவங்களா உருவாக்குனதுலாம் இல்ல, சரியா? உன் தாத்தா பாட்டி சொத்து தான். அதுல உன் அப்பாக்கும் பங்கு இருக்கு, புரிஞ்சு நடந்துக்கோ. அப்போதைக்கு உன் அப்பா முட்டாள் மாதிரி வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டான். இப்பதான் அந்த சொத்தை எழுதி தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, உன் அப்பா சொத்து உனக்கு தான். இங்க பாரு ராமே, இந்த கண்ட காரணத்தை சொல்லி நீ தள்ளி போறதே எனக்கு பிடிக்கல. கல்யாணம் நடக்கணும்னா உனக்கு ஒரு நல்ல வேலை இருக்கணும். என்ன வேலை இருக்கு? இன்னும் ஒரு மாசத்துல அந்த வேலையை முடிஞ்சு போயிரும். அதுக்கப்புறம் சொல்லி.
இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல பேசியிருக்கேன், அங்கேயும் ஜாப் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. 50,000 சேலரி சொல்லியிருக்காங்க.
பிட்டி தரிசனா அப்படின்னா
50,000 சம்பளமா?
அது சரி. 1.5 லட்சம் வாங்கிட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு லோன் கட்டவா, பைக்குக்கு லோன் கட்டவா, எடுத்த கடனை எல்லாத்தையும் அடைக்கவான்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இதுல 50,000. சரி, நல்ல கணக்கு தான். 50,000 சம்பளத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு லோன் கட்டுவியா, இல்ல பைக்குக்கு லோன் கட்டுவியா, இல்ல வீட்டுக்கு சாப்பாடு செலவா பாப்பியா சொல்லு. இதுல கல்யாணம் வேற, அந்த பொண்ணு வரும், அந்த பொண்ணுக்கு செலவு இருக்கு, என்னத்த பண்ணுவா? என்ன சொல்லி கல்யாணம் வேண்டான்னு சொன்னா சொல்லல? அந்த பொண்ணு சம்பாத்தியத்துல உன்னை உட்கார வச்சு சாப்பிட வைக்க எனக்கு விருப்பம் இல்லம்மா, உனக்கு நான் தான் சோறு போடணும்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லிதானே. இப்போ எங்க இருந்து வருது அது? உன் சம்பளத்துல இருந்தா சோறு போட போற, அவகிட்ட இருந்து வாங்கி சோறு போடுவேன் அதானே? இதுக்கு நான் இவங்க கூட அப்படியே கல்யாணம் கிளம்பி போயிடுறேன். கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், எனக்கு எதையும் பார்க்க தேவையில்லை. நானு நீ கல்யாணத்தைய பண்ணி எது எதாச்சும் பண்ணி உன் பொண்டாட்டி காசுல வாழு, அவ்வளவுதான்.
இதெல்லாம் நீ பேசலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப என்ன, பணத்தை வாங்கிக்கிறேன் போதுமா? ஆனா நான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவேன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து லாபம் வந்ததுக்கு அப்புறம். அதையும் தெளிவா சொல்லிடு, அவ்வளவுதான். இப்பயாச்சும் என்கிட்ட பேசு. உன்கிட்ட தான் கேக்குறேமா.
சரி சரி, சாப்பிடுறியா? சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அப்பா, இந்த வார்த்தையை கேட்க ஒரு மாசம் காத்திருக்க வேண்டியது இருக்கு. நீ சாப்பிடுறியான்னு கேட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமாமா?
ஆமால, உன் மேல அக்கறையே இல்லாம தான் இத்தனை நாளா வடிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தேன் போல. போ அந்தால வந்துட்டான்.
சாப்பாடுலாம் ஒண்ணும் தேவையில்லை.
ஏன் வேண்டாம்?
பிடிக்கல, வேண்டாம். நான் வெளியே போக வேண்டியது இருக்கு, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். வர வரைக்கும் தேனும் அவங்க கூடயே வச்சுக்கோ, அவங்க கிட்ட எல்லாம் அனுப்பாத, சரியா?
சரி
சித்தி போயிட்டு வரேன். சித்தி தேனே போயிட்டு வரேன். தேனே.
சரிண்ணே. அக்கா, எப்படியோ நல்ல வேலை பணத்தை கொடுக்கேன்னு சொல்லிட்டு இவங்களே சொல்லிட்டாங்க. எங்க வெளியே கடனை கிடனை வாங்கி இன்னும் கடனாளி ஆயிரணும்னு பயந்துகிட்டே இருந்தம்மா. நல்ல வேலைக்கு இவங்களே தரேன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் எதுவும் தடுக்காம சரின்னு ஒத்துக்கிட்டீங்களே, அதுவே ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப நன்றிம்மா. அது வந்து அது என்ன இருக்கு, அது எதுவும் இல்லை. சரிம்மா, நானே மேல துணி காய வச்சிருந்தேன், அதை ராத்திரியே எடுக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அப்ப எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? சரி.
இவங்க கிட்ட இந்த பணத்தை வாங்காதீங்கன்னு சொல்லலாம்னு வந்தேன். இவங்க என்னன்னா பணம் வந்ததுனால சந்தோஷம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போறாங்க. இப்போ நான் எதனா சொல்ல போய் என்ன தப்பா எடுத்துக்கிட்டாங்கன்னா என்னத்த பண்ண? ஷோ கடவுளே, இவனுங்க ஏன் தான் இப்படி இருக்கானுங்கன்னு தெரிய மாட்டேங்குது. தேனே. அம்மா, அப்பா ரொம்ப திட்டாரம்மா. ஏம்மா என்ன பெத்துக்கிட்ட? என்ன பெத்துக்காமையே இருந்திருக்கலாம்லம்மா. நான் இந்த உலகத்துல பிறக்காமையே இருந்திருக்கலாமா? என்ன தேனே நீ இப்படிலாம் பேசுற? அறிவு இல்லை உனக்கு? பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு. அடப்போமா, எனக்கு வாழவே பிடிக்க மாட்டேங்குது. அங்க போனா யார் கூட பேசுற, எவனை வச்சிருக்கேன்னு கேக்குறான். இங்க வந்தா இங்க எதுக்கு வந்த? புருஷன் வேற ஒருத்தைய வச்சுக்கிறதுக்காண்டி நீயே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறியா? அவனுக்கு இடத்த வாங்கி கொடுக்குறியா? கண்ணு முடிக்கு எந்த பொண்ணை பார்த்தாச்சும் அப்பா இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்களாமா? எனக்கு மட்டும் ஏமா? என்னால முடியலம்மா. பேசாம எனக்கு கல்யாணத்தை பண்றதுக்கு பதிலா ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி கொடுத்திருந்தா கூட நான் நிம்மதியா போய் சேர்ந்திருப்பேன் போல. கல்யாணம்ன்ற பேர்ல ஒரு ஒரு நாளும் நரகத்தை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால முடியல, சுத்தமா முடியல. என்னத்த பண்ண? என் வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்கு? இதெல்லாம் மாறவே மாறாது. சரி வா, நான் உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன். அட போமா, என் கஷ்டம் உனக்கு புரியவே புரிய மாட்டேங்குது.
டி மச்சான், என்னடா சட்டில சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு செம்மையா இருக்குடா. எங்க அவ? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத நியூஸ்டா மச்சான். அதுவும் காலையிலேயே. எப்படா, எப்போ எப்ப நடந்துச்சு சொல்லவே இல்லை என்கிட்ட. டேய் டேய் பைத்தியம், என்னடா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க பைத்தியக்காரா? டேய் எப்ப தெரியும்னு அதை கேட்க வந்தேன்டா. சொல்லு எப்போ? நேத்து நைட்டு தான் என்கிட்டயே சொன்னா. இன்னும் அம்மா கிட்ட கூட சொல்லல, உன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். கன்ஃபார்மா தெரியல, நாள் தள்ளி போயிருக்குன்னு சொல்லியிருக்கா மச்சான். பாப்போம். அப்புறம் ஒரு சின்ன ஹெல்ப்டா. டேய் லூசு பைத்தியக்காரா, சின்ன ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன சொல்லு? இல்லடா, நேத்து ஜுவல் ஷாப்க்கு கூட்டிட்டு போயிருந்தேன். அங்க ஒரு தாள் செயினை பார்த்து ஆசைப்பட்டான். அது அரௌண்ட் 7 lakh கிட்ட வருது. என்கிட்ட இப்போ சுத்தமா கையில காசு இல்லடா. வெளியே கடன் வாங்குற சுச்சுவேஷனே இல்ல. அதான் உன்னால ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமான்னு. திருப்பி தந்துடுறேன் மச்சான் சீக்கிரமாவே. 6 மந்த்ஸ்ல ஏதாச்சும் ரெடி பண்ணி தந்துருவேன். டி வெண்ண, இது கேட்கதான் இவ்வளவு நேரமா? உன்னை மண்டே உடைச்சிரும் பாத்துக்கோ. என் தங்கச்சிடா, என் தங்கச்சிக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போற? மாமா வேற ஆயிட்ட. இவையோ பாக்கணும் போல ஆர்வமா இருக்கே. சரி, இன்னைக்கு ஈவினிங் நான் அனுவை கூட்டிட்டு வீட்டுக்கு வரேன், சரியா? டேய் பைத்தியம், அத சொன்னேனே அம்மாக்கே சொல்லலன்னு. கன்ஃபார்மா தெரியல, நீ அலப்பறெல்லாம் பண்ணாத சரியா? பைத்தியக்காரா, சரியான ஃப்ராடுடா. இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபைல் எடுத்துட்டு வந்தா, சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை சத்தம் கட்டாம போயிட்டா. அவள வச்சுக்கிறேன் இரு.
சார்.
உள்ள வாங்க.
சார் அது வந்து
ஒரு நிமிஷம் இருங்க. எது வந்தாலும் பரவாயில்ல, நீங்க போயிட்டு ஷாலினி உள்ள வர சொல்லுங்க, சரிங்களா?
சார் அது உங்களை பார்க்க.
என்ன பேஷண்ட் வந்திருக்காங்களா? சரி ஓகே, ஒரு 10 நிமிஷம் ஷாலினியை வர சொல்லிட்டு அதுக்கப்புறமா வர சொல்லுங்க. டேய் இருடா, அவங்க ஏதோ சொல்ல வராங்க, அவசரம். என்ன சொல்லுங்க சிஸ்டர்?
சார், சாரை பார்க்க ராம் சார் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சாரை பார்க்கணுன்னு.
எப்போ வந்தாரு?
இப்போதான் சார், ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும்.
அப்பவே வந்து இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே சிஸ்டர்? என்ன சிஸ்டர் நீங்க?
இல்லை சார், நீங்கள் பேசிட்டு இருந்தீங்களேன்னு வெயிட் பண்ண சொன்னேன்.
என்னன்னு சொன்னாரா?
அது வந்து பர்சனலாக ரிலீவிங் பற்றி பேசணும், ஜாபை பற்றின்னு சொன்னார் சார். அட்மின் கிட்ட பேசியிருந்தாராம். அட்மின் தான் ரகு சார் கிட்ட பேச சொல்லி அனுப்பியிருக்காங்க சார்.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க. என்னடா வர சொல்லவா? டேய், உன்கிட்டதான். நீங்க வர சொல்லுங்க.
சார் அது சாரு.
அதான் நான் சொல்றேன்ல, வர சொல்லுங்க.
Okay sir.
மச்சான் என்னடா பயமா இருக்குடா. டேய் லூசு, அதெல்லாம் எதுவும் இல்ல. பைத்தியம் மாதிரி எதையாச்சும் உளறாத. என்ன பயம்? இப்ப என்ன தப்பு பண்ணிட்ட? அப்படிலாம் ஒரு தப்பும் பண்ணல. நீ பேசிட்ட, அதுக்காண்டிதான் அவரு கவுன்சிலிங் சைட்ல இருந்து உன் மேல ரிப்போர்ட் பண்ணிட்டார்ல. அப்புறம் என்ன இதுக்கு மேல என்ன? அவர் வேலையை விட்டு போகணும்னா அவர் முடிவு எடுத்திருக்காரு, போட்டோ விடு. சும்மா அதை நினைச்சுலாம் நீ வருத்தப்படாத மச்சான். அவர் வந்தா கொஞ்சம் நிதானமா பேசு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. இதுல பயப்படுறதுக்கு என்ன? அவர் என்ன ஸ்கூல் பிரின்சிபலா அவரை பத்தி பயப்படுறதுக்கு? புரிஞ்சுச்சா? பயப்படுற அளவுக்குலாம் எதுவுமே இல்ல. நம்ம ஒரு தடவை ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம், அதுக்கான பனிஷ்மெண்ட்டும் வாங்கிட்டோம். இதுக்கு மேலலாம் பயம்னு எந்த அவசியமும் இல்ல. சரியா? டேய்.
ம் ரகு, ஆ உள்ள வாங்க. அது நீயும் இங்கதான் இருக்கியா?
ஆமா, இங்கதான் இருக்கேன்.
நல்ல வேலை. உன்னையும் மீட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். மேனேஜ்மெண்ட் சைட்ல போயிட்டு பேசியிருந்தேன். 2 மந்த் நோட்டீஸ் பீரியட்ல ஒர்க் பண்றதுனால எனக்கு இப்போ அர்ஜென்ட்டா இந்த ஜாபை குயிட் பண்ணணும். ஸோ அதான் உங்ககிட்ட பேசினா நீங்க 2 பேரும் ப்ளஸ் ரேஷ்மா 3 பேரும் நோ டியூ ஃபார்ம்ல சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா வேலையை விட்டு ரிலீவ் ஆயிக்கலாம், 1 மந்த்க்கு முன்னாடி பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஓ, உங்க தேவைக்காண்டி வந்திருக்கீங்க.
ஏன் ஆதி, என் மேல கோவமா?
சாச்சா, கோவப்பட நான் யாருங்க? முன்னையாச்சு எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு உரிமை இருந்துச்சு. இப்ப அதுவும் இல்ல. அப்புறம் ஏன் நாங்க உங்க மேல கோவப்பட போறோம்? கோவப்பட என்ன இருக்கு முதல்ல உங்ககிட்ட? சரி, என்னன்னு சொல்லுங்க.
அதான் சொன்னேனே ஆதி, எனக்கு உங்க 3 பேர் சைட்ல இருந்து சைன் வேணும்.
அதான் உங்களுக்கு தேவையானது அக்கா கிட்ட சொல்லிட்டு செஞ்சுப்பீங்களே, அப்புறம் எதுக்கு எங்க கிட்ட? அக்காக்கு ஓகேனா எங்க ரெண்டு பேருக்கும் ஓகே தான். ஆல்ரெடி அக்கா கிட்ட இதை பேசி பேசிருப்பீங்களே.
இல்ல ஆதி, எனக்கும் தெரியும் இந்த மாதிரி பேச்சு வரும்னு. நான் ரேஷ்மாவை மிஸ்யூஸ் பண்றேன்னு உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கும் தெரியும், இல்லைன்னு சொல்லல. உங்க 2 பேர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்கணும்னு நினைச்சேன். அதுவும் ஃபர்ஸ்ட் ரகு கிட்ட. அவனுக்கு ஓகேவா இல்லையான்னு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன்.
இப்போ கூட ஒர்க் பண்ற எல்லா டாக்டர்ஸ் கிட்டயும் சைன் வாங்க வந்திருக்கீங்க, அப்படிதானே?
சாச்சா, அப்படி இல்ல. இந்த ஹாஸ்பிட்டலோட ஒன் ஆஃப் the சிஇஓன்ற முறையில சைன் வாங்க வந்திருக்கேன்.
ஓ அப்படி. அப்போ ஒன் ஆஃப் the சிஇஓனா ஹாஸ்பிட்டலோட share holder, founder, ஹாஸ்பிட்டலோட owner, அப்படிதானே அர்த்தம்?
ஆ ஆமா.
அப்போ இவ்வளவும் தெரிஞ்சு இந்த மேனேஜ்மெண்டோட ஒன் ஆஃப் the சிஇஓ ரகுன்னு பேர் சொல்லி தான் கூப்பிடுவீங்களா?
அது
சார்னு கூப்பிடுங்க. கால் மீ சார், ரகு சார்னு கூப்பிடுங்க. ஓகே? ம்.
டேய் சுமாருடா. இல்ல சார், எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு சார்னு கூப்பிடுறது இல்ல. இது என்னுடைய ரெக்வஸ்டாக தான் கேட்குறேன். எனக்கு கல்யாணம் கூடிய சீக்கிரத்தில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் அப் ஒரு ஐடியா இருக்கு. அதுக்கான டைம் எனக்கு வேணும். இங்கேயே 1 மந்த் நான் வேலை செஞ்சேன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதனால எனக்கு இந்த 1 மந்த் நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறவங்க கிட்ட எனக்கு ரிலீவிங் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் sir. Aadhi sir, Raghu sir.
ஒரு நிமிஷம். என்னடா ஒர்க் பண்ணியே ஆகணும்னு சொல்லணுமா, இல்ல பேமெண்ட் எதனா பண்ண சொல்லணுமா? டி ஹாஸ்பிட்டலோட ரூல்ஸ்டா, யாருக்காண்டியும் மாத்த முடியாதுல்ல. ம், ரூல்ஸ்னா ரூல்ஸ் படி தானே நடந்துக்கணும். ஒரு எமோஷ்னலா இருந்தாலும் என்ன சுச்சுவேஷனலா இருந்தாலும் உனக்கு எப்படி நடந்துச்சு? எமோஷ்னலா பேசின வார்த்தைய கவுன்சிலிங் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ண வச்சு எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு. ஸோ அது எப்படி ரூல்ஸ் படி நடந்துச்சோ அப்ப இதுவும் ரூல்ஸ் படி தானே நடக்கணும். அந்த டவுட்ல கேட்டேன்.
உங்க ரூல்ஸை எனக்காண்டி மாற வேண்டாம் சார், மாத்திக்கவும் தேவையில்லை சார். நீங்க உங்ககிட்ட நான் பர்சனலா கேட்டுக்கிறேன்.
பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ஏன்டா? சரி ஓகே, நாங்க அக்கா கிட்ட பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றோம். எப்போ ரிலீவிங் ஆர்டர் வேணும்? எனக்கு இந்த வீக்ல கிடைச்சா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். நான் அதான் ரீசன் சொல்லியிருந்தேனே, சின்னதா ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி கிளினிக் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கணும். மேரேஜும் இருக்கு. ஸோ இதை வச்சு தான் என் மேரேஜ்க்கு நான் அப்ரோச் பண்ணணும் உங்க வீட்டில் போயிட்டு. ஸோ எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா ரிலீவிங் ஆர்டர் கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரி ஓகே, நாங்க பேசிட்டு இன்னைக்கு ஈவினிங் சொல்றோம்.
Thank you sir. நான் கிளம்புறேன் சார்.
ஒரு நிமிஷம், சார்லாம் கூப்பிட வேண்டாம். அது நான் பண்ணது தப்புன்னு எனக்கே தெரியும். மே அது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஒரு ஒரு வாட்டியும் தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த மதிப்பு மன்னிப்புக்கேத்த அது. டேய், அத கேஸ் ஃபைல் பண்ணியாச்சுல, இதுக்கு மேல என்ன மன்னிப்பு பண்ணாங்க தீனு வாயை முடிக்கிட்டு இரு.
நீ வாயை முடிக்கிட்டு இருக்கியா? அது வந்து என்னன்னா, உண்மையாவே அன்னைக்கு நான் பேசணும்னு பேசல, ஒரு கோவத்துல தான் பேசிட்டேன். நான் அப்படி பேசினது தப்பு தான். அந்த இடத்துல யாரா இருந்தாலும் அப்படி பேசியிருக்க கூடாது. ஒரு டாக்டரா ஒரு பேஷண்ட் எமர்ஜென்சின்னு வந்திருக்காங்கன்னா அவங்க ஃபேஸ் ஐடென்டிஃபைலாம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி சப்போர்ட்டை தான், ஃபர்ஸ்ட் எய்டை தான் கொடுப்பாங்க. அதை தான் நீங்க கொடுத்துருக்கீங்க. கொஞ்சம் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து அன்னைக்கு பேசிட்டேன். சாரி, மன்னிச்சிருங்க.
இதெல்லாம் தேவையில்லாத ஆணின்னு நினைக்கிறேன். அதான் கேஸ் கொடுத்து ஆல்ரெடி மெடிக்கல் சைட்ல இருந்து ஃபைல் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமும் மன்னிப்பு கேட்கணுமா என்ன?
கரெக்ட் ஆதி, நீ சொன்னது. அதான் அன்னைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை சீரியஸ் எல்லாம் எடுத்துக்கல. ஆதி சொல்ற மாதிரி இது தேவையில்லாத மன்னிப்பு தான். எனக்கு வருத்தம் இருக்கு, ஆனா கோவம் இல்ல. அந்த வருத்தம் சரியாயிரும் கொஞ்ச நாள் டைம் கொடுத்தீங்கன்னா. சரி ஓகே, எனிவேஸ் நான் கிளம்புறேன். ஆதி தான் என் மேல ரொம்ப கோவமா இருக்கான்னு நினைக்கிறேன். என்ன ஆதி சார்? சாரி சார், உங்க ஃப்ரெண்டுக்காண்டி என் மேல கோவப்படுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட சைட்ல இருந்து என்னோட சுச்சுவேஷனையும் கொஞ்சம் யோசிக்கலாம் சார்.
ஷாருக்காண்டியும் நான் யோசிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல.
ஓகே சார், நான் கிளம்புறேன். Thank you.
ஏன்டா ஏன் போனா போறான் விடு. ஆஃப்டர் வேலை செய்யறவன் அவனுக்கே அவ்வளவு திமிரு இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அவன் எல்லாம் பிளான் பண்ணி தாண்டா பண்றான். உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. இவரே கேஸ் கொடுப்பாராம், இவரே கல்யாணத்தை நிறுத்துவாராம். அப்பதுக்கப்புறம் நோட்டீஸ் பீரியட்ல ஒர்க் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னா, இப்ப எனக்கு கல்யாணம், சோ கல்யாணம் உங்க அக்கா கூட தான் பண்ணிக்க போறேன், அதனால நீங்க இப்போ கொஞ்சம் என்ன முன்னாடியே இந்த வேலையில இருந்து ரிலீவ் பண்ணீங்கன்னா கல்யாண வேலையை சீக்கிரமா ஆரம்பிப்பேன், இல்லைன்னா கல்யாணத்தை லேட்டா தான் அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா மிரட்டிட்டு போற மாதிரி இருக்கு எனக்கு. இந்த ஆள் மேல இருக்க மரியாதையே போயிட்டு ஏன்லாம் தெரியல. அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளவு ஆசை வச்சிருப்பா. சரி ஓகே, நீ பண்ணதெல்லாம் தப்புதான், இல்லைன்னு சொல்லல, பேசியிருக்க கூடாதுதான், பேசிட்ட முடிஞ்சு போச்சு அந்த விஷயம். சாதாரணமா மன்னிப்பு கேட்டிருந்தாலே முடிஞ்சிட்டு. நம்ம ரெண்டு பேரும் அவன் வீடு தேடி வரைக்கும் போய் மன்னிப்பு கேட்டிருக்கோம், அப்பயாச்சும் முடிச்சிருக்கலாம். வம்படியா வீம்புக்குன்னு வேலையை விட்டு போகணும்னு பண்ணிட்டு இருக்கான்டா. சிவங்கிட்ட எல்லாம் என்ன மரியாதை கொடுத்து நம்மளுக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? இப்படிதான் பேசணும், இதுதான் கரெக்ட். நம்ம தான் மச்சான் ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோம், எல்லார்கிட்டயும் அட்வான்டேஜும் கொடுக்கவும் செய்யறோம். நம்ம கரெக்டா இருக்கணும் மச்சான் முதல்ல. சிவனை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் எரிச்சலா வருது சிவனை பத்தி பேசவே. சிவனால தானே அக்காக்கும் உனக்கும் சண்டை. அக்கா பேசுறதே இல்ல தானே?
விட்றா, நானே அது பெரிய விஷயமா எடுத்துக்கல, நீ பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்க. சரி வா, நம்ம ஷாலியை போய் பார்ப்போம்.
அட போடா.
ஏ வாடா. மேம், எல்லா ரிப்போர்ட்டும் மெயில் பண்ணிருக்கேன் மேம் உங்க ஃபோனுக்கு.
ம் ஓகே ராகுல், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் பார்த்துட்டு என்னன்னு உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் எனக்கு அந்த டெஸ்ட் ரிசல்ட்டை, அந்த பேஷண்ட் நேம் ராமகுமார், 305 நினைக்கிறேன் ரூம் நம்பர். இல்லை இல்லை இல்லை, 306. அந்த பேஷண்ட் இன்னொரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அந்த பேஷண்ட்டோட டீட்டெயிலும் எனக்கு மெயில் பண்ணிடுங்க. ஓகே?
ஆ okay ma'am. Hi.
சரி ஓகே ராகுல், நீங்க போங்க.
Okay ma'am.
ஆ என்ன தள்ளி போய் நில்லுங்க, ஹாஸ்பிட்டல் இந்த பக்கம் என்ன? இன்னும் வீட்டுக்கு போலையா?
நீ தானே சொன்ன என் புருஷன் பக்கத்துல நான் தான் இருக்கணும் அப்படின்னு. அதான் என் பொண்டாட்டி பக்கத்துலயும் நானே கூட இருக்கணுன்றதுக்காண்டி இருக்கேன்.
ஆ அப்பப்பா நம்பிட்டேன். என்ன விஷயம்? ரகு கேபின் வரைக்கும் வந்திருக்கேன்.
அது ஒரு சின்ன விஷயம், ஈவினிங் உனக்கே தெரிய வரும். அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், ஹாஸ்பிட்டல் புதுசா ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். கிளினிக் மாதிரி ஸ்டார்ட் அப். கேஷ்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு.
எப்போ?
இப்பதான் மார்னிங் தான். அதான் என் பொண்டாட்டியை பார்த்து நல்ல விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஏதாச்சும் நல்லது நடந்தா என் பொண்டாட்டி கிட்ட சொல்லணும்ல முதல்ல, அதான் ஓடி வந்தேன்.
உண்மையாவா?
உண்மையதான். கேஷ்ல அரேஞ்ச் பண்ணியாச்சு. எப்படி குட் நியூஸ்? குட் நியூஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் ஸ்பெஷலான கிஃப்ட் எதுவும் இல்லையா?
காலையில 2 அடி வேணா இருக்கு, தரவா?
அடி தானே, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். கல்யாணம் ஆக போகுதுல, அதுக்கப்புறம் அடி மிதி உத இதெல்லாம் வாங்கி தானே ஆகணும். அதுக்கப்புறம் இன்னொன்னும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு. நாளைக்கு உங்க வீட்டுல மறுபடியும் வந்து பேசலான்னு இருக்கேன். உனக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான், நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன். ஆனா ரகு இஷ்யூ, அப்பா கோவமா இருக்காரு, அம்மாவும் தான். பாட்டி எதுவும் என்கிட்ட காமிச்சிக்கல, ஆனா உங்க மேல அவங்க 2 பேருமே கோவமா இருக்காங்க. என்னால் அந்த இடத்துல எதுவும் பேச முடியாது. அதான் யோசிக்கிறேன் என்ன பண்ணலான்னு. இல்லைன்னா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பொறுமையா பேசிக்கலாம்.
ஐயோ, இதுக்கு மேலலாம் வெயிட் பண்ண முடியாதுமா, ரொம்ப நாள் வெயிட் பண்ணியாச்சு. அதான் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு முடிவாயிட்டுல. நாளைக்கு வரேன். அதுக்கு முன்னாடி பாட்டிக்கிட்ட வேணா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசுறேன். இல்லைன்னா ஈவினிங் வீட்டுக்கு வரேன், பாட்டியை கீழே கூட்டிட்டு வா.
நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும்?
ப்ளீஸ் எனக்காண்டி உன்னை பார்க்க கண்டிப்பா வருவேன். நீ பாட்டியை கூட்டிட்டு கண்டிப்பா வரணும். ரோஷனையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு. ப்ளீஸ்.
அது சரி பார்க்கறேன். சரி எனக்கு வேலை இருக்கு, பை.
மச்சான் அது
ஐயோ ரகு வரான், தள்ளி போங்க.
என் பொண்டாட்டி பக்கத்துல நான் நிக்கிறேன், எவன் வந்தா எனக்கு என்ன?
ஆ ஆமாமா ரொம்ப தான், நான் போறேன், பை.
ஏ லூசி, உன்னோட கேபின் இந்த பக்கம்.
ஆ எனக்கு தெரியும், நீங்க போங்க, நான் போய்க்கிறேன்.
<laughs>